அனைவருக்கும் வணக்கம். ஒரு 2 நாளைக்கு முன்னக்குட்டி நம்ம அண்டா செந்தில் ஒரு வீடியோவை கலகலப்பாக போட்டார். அந்த கலகலப்புனா பெரிய மகிழ்ச்சியில் வந்து ஆர்ப்பரித்து கொட்டினாப்புல. என்னன்னா, சீமானவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் மடக்கிட்டாங்க. சீமானவர்களை 10 குரலை கேட்டாங்க, நேரடியாக கேட்டாங்க, சீமான் மிரண்டுட்டாப்புல அப்படின்னு சொல்லி அண்ணன் செந்தில் அவர்கள் பேசினாங்க. பொதுவாகவே எந்த கட்சி தலைவர்களும் அரசியல் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவங்க கிடையாது. யாராக இருந்தாலுமே விமர்சனம் படக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அது சீமானன் ஒன்றும் விதிவிலக்கு கிடையாது. ஆனால் நமக்கு ஒரு கேள்வி ஒன்று எழுது, நியாயமான கேள்வி. நீங்கள் சீமானவர்கள் விமர்சனம் பண்ணுறீங்க, சரிதான், நியாயமான ஒன்று தான். உங்களுக்கு பிடிக்கலை, அவங்க தத்துவம் பிடிக்கலை, கொள்கை பிடிக்கலை, எதுக்கு விமர்சனம் பண்ணுறீங்க? உங்களுடைய கருத்து நியாயமாக இருக்குது. ஆனால் சீமானனுடைய செய்தியாளர் சந்திப்பில் இல்லை சீமானை பேசக்கூடியதில் குறை கண்டுபிடிக்கக்கூடிய வித்துவான்கள், ஆதர்ச வித்துவான்கள், நம்ம யாரை ஆதரிக்கணும் தேடி பார்த்தா
நீங்கள் அமெரிக்கா சென்று வந்த பிறகு இந்த அமைச்சரவையில் ஏதாவது மாற்றம் இருக்குமா சார்?
மாறுதல் ஒன்றுதான் மாறாதது.
சார்.
ஒரு சாதாரண கேள்வியவே கீழே குனிஞ்சு பார்க்கக்கூடிய ஒருத்தங்களுக்கு தான் ஆதரவு தெரிவித்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த அண்டாவை நம்ம நசுக்கணுமா நசுக்கக்கூடாதா? நசுக்கியே ஆகணும். அப்படி காலில் போட்டு அண்டா மிதிக்க போகிறோம். வீடியோ வாய்ப்பு உள்ளவங்க ஃபுல்லாக பாருங்கள்.
என் குரல் வலையை ஒருத்த நாளையும் நெரிக்க முடியாது சொல்றேன், ஒருத்த நாளையும் நெரிக்க முடியாது.
அதாவது ஐயா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டாப்புல தொழில் வளத்தை பெருக்கணுங்காண்டி. ஆனால் ஐயாவுக்கு கொஞ்சம் விவரம் தெரியல. ஐயா அங்கே போகிறத விட்டுட்டு நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒருத்தர் ஒரே ஒரு நிறுவனத்துக்குங்க 1 2 3லாம் கிடையாது, 908 கோடி, 908 கோடி அவதாரமாக செலுத்துன்னு அமலாக்கத்துறை சொல்கிறாங்க. எனக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது. போன முறை ஐயா அவர் வெளிநாட்டு பயணம் போகும்போது இதே மாதிரி தான் பொன்முடி மீது வந்து ஒரு வழக்கு வந்துச்சு. உடனே உடன்பிறப்புக்கெல்லாம் பொங்கினாங்க, எங்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஊரில் நேரம் பார்த்து பொன்முடி மீது வழக்கு வந்திருக்கு, நாங்கள் ஏற்றுக்கிட மாட்டோங்க, ஐயா வரட்டும்னாங்க. ஆனால் அவங்க ஐயா இருக்கும்போது செந்தில் ஒதுக்கி வச்சாங்க, மறந்துட்டாங்க போல இருக்கு, குதிச்சிட்டு இருந்தாங்க. இப்போவும் பாருங்க, ஐயா அமெரிக்கா போன உடனே இடி வந்து 908 கோடி ரூபா வந்து அவதாரம் விதிக்கிறாங்க. யோசிச்சு பார்த்துக்கோங்க, இது கனெக்டிங் the dots, ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் இதில் செந்தில்வேலுக்கு பல்காக ஒரு அமௌண்ட் கிரியேட் ஆயிடுச்சு. என்னடா பல்காக செந்தில்வேலுக்கு எப்படி போச்சுன்னு ஆதாரம் நீங்கள் எப்படி பேசுங்க கேட்பீங்க. தம்பி என்னைக்கு ஆதாரத்தோடு தான் பேசுவேன். இது என்னுடைய குற்றச்சாட்டாக கூட இருக்கலாம். எங்கள் அண்ணன் செந்தில் என்ன சொல்லியிருக்காரு, நான் குரலோட்டும் குரலாக ஒழிப்பேன்னு சொன்னார். கரெக்டு தானே?
அவர்களுக்காக நான் கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பேன். குரலற்றவர்களின் குரலாய் ஓங்கி ஓங்கி ஒலிக்கும் என் கேள்வி இன்னும் இன்னும் இன்னும்.
908 கோடி அமலாக்கத்துறை வந்து ஒரு எம்பிக்கு, ஒரு தொழிலதிபரோ இல்லை யாரோ ஒருத்தனா பிரச்சனை கிடையாது. இங்கே ஒரு இவர் யார், ஒரு மக்கள் பிரதிநிதி. இவர் வந்து யார், மதிப்பிற்குரிய jegathrachagan மக்கள் பிரதிநிதி.
அவருக்கு 908 கோடி ரூபா அபதாரம் விதிச்சிருக்காங்கன்னா அந்த அபதாரத்தை பற்றி செந்தில்வேலு பேச மாட்டேங்கிறாருன்னா புரியுதா? பால்கா அண்டாக்கு போயிருச்சு. அவர் தான் வந்து செம்பு கிடையாது இல்லை, அவரே சொன்னா செம்பு கிடையாது. செம்பு வந்து 1 லிட்டர் தண்ணி தான் பிடிக்கும். அண்டா அப்படி கிடையாது, 10 குடத்தையும் ஊற்றிக்கலாம். அதுக்கு தான் அண்டா துடிச்சிக்கிட்டு வருது. jegathrachagan கிட்ட பழுக்க அமௌண்ட் வாங்கிட்டு குரலற்ற குரலாக பேசக்கூடிய செந்தில் அவர்கள் நல்லா வைத்த நெப்பி பேச மாட்டார். இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் முதல்ல சொன்னேன் தெரியுமா, ஐயா அமெரிக்கா போன உடனே இங்கே அவருக்கு மீது வந்து அபதாரம் விதிச்சாச்சு. இது போன வருஷம் இதே மாதிரி நடந்துச்சு. வெளிநாட்டுக்கு போகிறாரு, பொன்முடி மீது வழக்கு வருது, பெரிய விஷயம் நடந்துச்சு, ஆய்ப்புன்னு கத்திட்டு நடந்தாங்க. இப்போ அதே சம்பவம் தான் jegathrachagan மீது வந்து நடந்திருக்கு. இதில் யாரோ ஒருத்தங்க வந்து உள்ள வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ஐயா அமெரிக்காவுக்கும் போயிட்டாப்புல, அமெரிக்காவுக்கு போகிறதுக்குன்னு கூட்டி சம்பவம் பண்ணிட்டு தான் போனார். நம்ம எல்லாருக்கும் கண்ணு கொடுத்து தான் போனாப்புல. ஆனால் அங்கே போன பிறகு உடன்பிறப்புக்கு சலிச்சவங்க கிடையாதுலாம். நாங்கள் எவ்வளோ பெரிய ஆட்கள், நாங்கள் வந்து கண்டென்ட் கொடுக்கறதுக்கு நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லி கண்டென்ட்டை அள்ளி கொடுத்துருக்குறாங்க. என்னென்னா இந்த டைம் ஸ்கொயர்னு சொல்லி ஒரு இந்த எல்இடி டிவி மணிக்கு ஒன்று நெட்டுக்கு இருக்குங்க, டவர் மணிக்கு இருக்குங்க சரிங்களா? அதில் ஐயாவுடைய புகைப்படம் போட்டு, உதயநிதி ஸ்டாலினுடைய புகைப்படம் போட்டு, அமைச்சர் ராஜாவுடைய புகைப்படம்லாம் போட்டு ஒரு இது வந்து வெளியிட்டாங்கங்க. அமெரிக்காவே நடுங்க வச்சிட்டாருங்க அப்படின்னு சொல்லி பெரிய விட்டு உருட்டினாங்க. ஊடகங்கள் முதற்கொண்டு வெளியிட்டாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அது முழுக்க முழுக்க எடிட்டிங்கு. அது எடிட்டிங் பண்ணீங்க, அது நல்ல பொருள் எடிட் பண்ண இவனோட புத்தியை பார்த்துக்கோங்க. அது பீரு பாட்டிலுக்கு போட்ட ஒரிஜினல் ஃபோட்டோ பீர் பாட்டிலுக்கு. இவன் புத்தி எந்த நேரமும் சரக்கப்படுத்தி இருக்கனால என்ன நினச்சாங்கன்னு தெரியல. போகிற போக்கில் பீர் பாட்டிலை மட்டும் எடுத்துகிட்டு இவர் படத்தை தூக்கி சொருகிட்டாங்க. இது எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா? இது வந்து
இன்னைக்கு தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகமே உங்களை பார்த்து சிரிக்குது.
இங்கே நம்மகிட்ட அடி வாங்கினது மட்டும் பத்தாமல் அமெரிக்காவுக்கு போய் அடி வாங்கிட்டு வராங்க. ஒரு கண்ணன்ட்ட யோசிச்சு பாருங்க, அங்கேயுமே கண்டென்ட் கொடுக்குறாங்க. அதுலேயும் குறிப்பாக ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போகும்போது அங்கே அமெரிக்காவிலேருந்து யாராவது ஒருத்தங்க வரவேற்க அனுப்பியிருக்கலாம்லாங்க. யாராவது ஒருத்தர் காசு கொடுத்தாச்சு எப்பா வாப்பான்னு சொல்லி நமக்கு தெரியவே போகுது, அங்கே எல்லாம் வெளியாக தான் இருக்க போகிறான். கரெக்டாக அங்கேயும் போயிட்டு ஒரு 100 ரூபா 1000 ரூபா கொடுத்தோம்னா வணக்கத்தை போட்டு ஒரு சால்வையும் போட்டு பொன்னாடையும் போட்டு அப்படியே பண்ணியிருக்கலாம். அதுவும் பண்ணலை. அங்கேயுமே அதே மூஞ்சி, அது வந்து அமைச்சர் ராஜா இருக்கிறாப்புல இந்த மாதிரி அதே ஆட்கள்லாம் முன்னாடி போய் நின்றுக்கிட்டு வரவேற்றுட்டாங்க. நம்ம ஆட்கள் திரும்பி வரவேற்கிறாங்க. ஒரு முன்னக்கூட்டி விசா என்னது முன்னக்கூட்டி பாஸ்போர்ட்டை போட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டு அங்கேருந்து வரவேற்க போயிடுச்சு. நாங்கள் முதலமைச்சர் வரவேற்று, யார் வரவேற்றா? அமைச்சர் வரவேற்றா. எந்த அமைச்சர்? இந்த தமிழ்நாட்டினுடைய தொழில்துறை அமைச்சர் ராசா,
என்னங்கடா கலர் கலரா.
அது ஐடி இங்கே செயல்பட்டு இருக்காருல, எப்படி சிறப்பாக வரவேற்றுட்டாங்க.
ஏன் அமெரிக்காவில் ஒரு கட்சி, அவங்க கட்சிக்காரன் வந்து திமுக கட்சிக்காரன் இந்த காரைக்காருக்கு தானே வராது, இந்த தென்காசி தானே கிடையாது, அவ்வளோ முடிஞ்சு போச்சு. அந்த கட்சிக்குன்னு அடையாளம் என்னது? தமிழ்நாட்டுக்குள்ளே அவ்வளோதான், அது பாட்டுக்குள்ளே தான். அமெரிக்காவுக்கு போனால் இங்கே உள்ள ஆட்கள் தான் இவருக்கு முன்னக்கூட்டியே போய் ஃப்ளைட்டை பிடிச்சி உட்காந்து ஐயா வாராரு பூங்கொத்தை கொடுக்கணும், ஐயா வாரா சால்வை போடணும்னு சொல்லி போகணும். இதுதான் தமிழ்நாட்டில் திமுக கட்சியினுடைய லட்சணம். எங்கே அமெரிக்காவுக்கும் போய் வரவேற்பதற்கு திமுக கட்சிக்காரங்க இல்லை போல இருக்கு. இவ்வளோதான் வளர்த்த விதம். இதில் பெரிய வியப்பு என்னென்னா, அந்த டைம் ஸ்கோர் ஒன்று போட்டாங்களா, அது ஒரு சின்னதாக காசு கொடுத்தாலே போதுமா, யாருக்காலும் போட்டுருக்கலாம். ஓ, அந்த காசு கூட போட முடியாமல் எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. அது ஊடகங்கள் முழுக்க போட்டுருச்சு. ஊடகங்கள் பார்த்துச்சு, ஆகா இது பெரிய உருட்டை விட்டுட்டாங்களே, நமக்கே டிமிக்கி அடிச்சிட்டாங்க, இவங்க விஞ்ஞானத்துட்டாங்க இவங்க எல்லாருமே.
இல்லையா? சமூக வலைதளம் மட்டும் உங்க கையில இல்லைன்னு வைங்களேன், 10 பைசாவுக்கு உங்களை ஒருத்தனும் மதிக்க மாட்டான்.
உடனே நம்ம ஊடகங்களுக்கு டக்கு டக்கு அழிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் உடன்பிறப்புக்கு பாருங்க, நீங்கள் எங்கே அடிங்கள இங்கே இருக்கலாங்க, நீங்கள் இங்கே வச்சு சும்மா அடிக்காதீங்க. இந்த கையில் நல்லா எச்சு துப்பி கார் துப்பிட்டு படுத்து இப்படி அடி கொடுங்க இணையதளத்தில் இருக்க ஊப்பிகளுக்கு. தண்ணி நல்லா இருக்குங்க, இந்த பக்கம் அடிங்கங்க, சூப்பராக இருக்குங்கன்னு நினைப்பாங்க. மானங்கிட்டீங்க, தப்பு நடந்திருக்கு, அது ஃபேக்குன்னு தெரிஞ்சு காரி புளிச்சு துப்பியாச்சு. ஊரே துப்பிட்டு, ஊர் துப்பலாம் பரவாயில்ல, அமெரிக்கா நாடு சேர்ந்து துப்பிட்டு, ஏன்னா இந்த மானங்கிட்ட பொழப்பு இங்கேயும் பொழைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி காரி துப்பிட்டு, ஆனாலும் பாருங்க எவனும் அழிக்காம வச்சுட்டு இருக்காங்க. தன்மானத்தை விட அழிக்காங்க. அதாவது கீழே விழுந்துட்டீங்களா, மீசில் மண் ஒட்டலை, பதிவு அழிச்சிடாத, நம்ம நம்ம அமெரிக்கா தான் போட்டுச்சு. டே நான் போடலாம், நிர்வாகமே சொல்லிருச்சு, அந்த நிர்வாகத்திலேருந்து வெளியிடலை, எடிட்டிங் வெறும் 2 ரூபாய்க்கு சங்கி மணிக்க எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. அது கலந்து அவமானப்பட்டுட்டில்லா, அசிங்கப்பட்டுட்டில்லா, கேவலப்பட்டுட்டில்லா, கலந்து அழிக்க வேண்டியதுனே, அதுவும் அழிக்க மாட்டேங்க. காரணம் என்னன்னா, நாங்கள் யார் தெரியுமா, இதெல்லாம் எங்களுக்கு ஏமாத்துறாங்க, எவ்வளோ அடி வாங்கியிருக்கோம் தம்பிகளுக்கிட்டலாம், சாதா அடி வாங்கிக்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் எங்களுக்கு சாதாரண விஷயப்பா அப்படின்னு சொல்லி உடன்பிறப்புகள் பூரிப்பில் அப்படி மிதப்பில் போய்கிட்டு இருக்காங்க. அந்த மிதப்பில் போகக்கூடியவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று தான், அவமானப்பட்டீங்க. மண் ஒட்டலைங்க மீசில் வந்து, மீசையிலிருந்து இந்த உச்சந்தல் இந்த முடி இருக்கலாம், இந்த முடியிலிருந்து உள்ளங்கால் பாதத்தில் விரல் வரைக்கும், கட்டை விரல் சுண்டு விரல் வரைக்கும் மண் ஒட்டி தான் இருக்கு எல்லா பக்கமும். ஆனாலும் நீ தொடச்சிட்டு நிற்க தெரியுமா, அவன் தான் உடன்பிறப்பு நிற்கா பார்த்தீங்களா. அது ஒரு பெரிய, அதெல்லாம் ஒரு வெக்கம், மானம், சூடு, சொரணை, அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அந்த அறிவாலயத்துக்குள்ளே போக போகிறாங்க, திமுக கட்சிக்குள்ளே போக போகிறோன்னு தெரியும் போதே வீட்டுக்குள்ளே வரும்போது செருப்பு எப்படி வெளியே கழட்டிட்டு வருமோ அதை மணிக்கு இந்த வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாம் கழட்டி போட்டால் திமுக கட்சிக்குள்ளே போகணும். எல்லாரும் போக முடியுமா? அப்படிப்பட்ட தன்மை இருக்கவங்க மட்டும்தான் செயல்படுத்த முடியும். அப்படிப்பட்ட உடன்பிறப்புகளாக இருக்க போய் தான் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் அதை பதிவு போட்டும் தப்புன்னு செய்தி உருவமே சொன்னாலும் அழிக்காமல் இருக்காங்கன்னா இவ்வளோ தான் இவங்க. செந்தில்வேலுக்கு இதை பற்றி சொன்ன அவசியம் இல்லை. அது நெளிக்கப்படிக்கப்பட்ட அண்டா, அது வந்து நெளிஞ்சி கைலாங்கடைக்கே போனாலும் நான் சொல்லுவேன் குரட்டின் குரலாக ஒழிப்பேன். யாருக்கு? என் வீட்டுக்கு அப்படிம்பார்.
அவர் சொல்றாரு, எனக்கே குரல் இல்லை, நான் சொன்னது உண்மைதான். என்ன சொன்னேன்? குரலாற்றின் குரலாக ஒழிப்புன்னு சொன்னோம்ல, எனக்கே குரல் இல்லை, எனக்கே கஷ்டமாக இருக்குது, நான் என்னுடைய குரலுக்காக ஒழிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி இப்போ அந்த நிலைமைக்கு அண்டாலாம் போயிட்டாப்புல. முட்டு கொடுக்குற கூடல வெடிச்சிட போகுது அண்டா. அண்டா வயிறு வெடிச்சிடாம கொஞ்சம் பார்த்து கொடுங்க. கொஞ்சமாக வாங்கி கொஞ்சமாக சாப்பிடுங்க. ரொம்ப வாங்கி சாப்பிட்ற மணிக்கு கேள்விப்படுறோம். மாதம் மாதம் பல்கான அமௌண்ட்லாம் போய்கிட்டு இருக்கான். அதனால தான் அண்ணனுடைய அந்த பூரிப்பு சிரிப்பு அப்படின்னா சிரிக்காருலா, அந்த சிரிப்புலாம் வந்து ரொம்ப இதாக இருக்குது. காரணம் என்னென்னா பல்காக போய்கிட்டு இருக்கு. அண்ணன் கொஞ்சம் குறைச்சி வாங்கு. இந்த அண்டா வந்து நெளிச்சு நம்ம என்ன செய்யணும்னா காயலாங்கடையில் போட்டு அந்த காயலாங்கடையில் ரீப்ரொடக்ஷன் வந்துடுது வட்டம் வட்டம். ஒரு நாள் மொத்தத்துக்கு காயலாங்கடை இல்லாமல் என்ன செய்யணும்னா அண்டா நாள் நெளிச்சு மண்ணுக்குள்ளே புதைச்சிடணும். அப்போ தான் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் விடிகாலம் கிடைக்கும். அதுக்கு ஒரு நேரம் வருதான் பார்ப்போம். நன்றி.